ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா, கமல் சார் வந்து விஐடி சென்னையில் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்துருந்தாரு. அதில் ஸ்பெசிஃபிக்காக இளையராஜா அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். அதாவது ஏஐ பற்றி பேசும் பொழுது நான் கடல் தாண்டி போய் கற்றுட்ருக்கேன், அவர் அதை சிம்பிளாக சொல்லிவிட்டாரு, நான் தான் ஏஐக்கு ப்ரோக்ராம் பண்ணுறேன், நான் கொடுத்தா தான் ஏஐ வந்து ஒர்க் ஆகும், ஜஸ்ட்டு மனுஷன் இல்லாமல் ஏஐ கிடையாது அப்படின்ற மாதிரி என்னுடைய ஞானக்கண்ணை திறந்து விட்டார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ இளையராஜா அவர்களுடைய அந்த பேட்டர்ன் அப்படிங்கிறது வந்து என்னப்பா அது இப்படி சொல்கிறார் அப்படின்ற மாதிரி இருந்தாலும் அதுதான் நிதர்சன உண்மையும் கூட. ஏஐ வந்து நம்ம ஆப்ரேட் பண்ணாமல் அது நடக்காது, சும்மா வந்து பார்த்தீங்கன்னா பண்ண முடியாது. அதுக்கு மனுஷனோட மூளை வேணும் அப்படின்றத அசால்ட்டாக அந்த இன்டர்வியூ மூலமாக நான் தெரிந்து கொண்டேன் அப்படின்றதை கமல் சார் அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து சொல்லியிருப்பார். அது ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதை நான் வந்து உங்ககிட்ட சொல்லணும் அப்படிங்கிறது தான். ஸோ அதை ரொம்ப சிம்பிளாக சொல்லியிருப்பார். நான் கடல் கடந்து போன ஒரு விஷயத்த அவர் வந்து பிள்ளையார் வந்து சுற்றினார்ல, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் நான் சுற்றிட்டு இருக்கேன், அவர் வந்து அசால்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விநாயகர் மாதிரி முடிச்சு விட்டு போயிட்டாரு, முருகன் மாதிரி சுற்றாமல் அப்படின்ற மாதிரி பேட்டர்னை வந்து க்ளோஸ் பண்ணி விட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து கமல் சார் இவ்வளோ செட் பேக், இவ்வளோ ஃபெயிலியர்ஸ் எப்படி அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப கலைஞர் அவர்கள் தான் ரெஃபரன்ஸ் எடுக்கிறார். கலைஞரும் வந்து 13 வருஷம் ஃபெயிலியர் தான் இருந்தார். ஆனால் அது ஃபெயிலியர் கிடையாது, அது வந்து ஸ்டெப்பிங் ஸ்டோன் டு சக்ஸஸ் அப்படின்ற ஃபார்முலா தான் எனக்கும். நானும் அதனால் வந்து நிறையா செட் பேக்ஸ் இருக்குது, ஃபெயிலியர்ஸ் இருக்குது, அதை மீண்டு நானும் வந்து வருவேன் அப்படின்ற மாதிரி கமல் சார் சொன்ன விதம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அடுத்து கமல் சார் வந்து தூங்கும் பொழுது டக்குன்னு வந்து எந்திரிக்கும் போது அந்த ஒரு வாய்ஸில் ஒரு டல்னஸ் இருக்கும். அது நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா ரெண்டு பேர் நோட் பண்ணியிருப்பாங்க. ஒன்று வந்து நானி விருமாண்டி எப்போ அந்த ஜெயில் சீனில் டக்குன்னு எழுப்பி விடுவாங்க. அப்போ கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் பண்ணியிருப்பார். வேட்டை விளையாட்டுலேயும் வந்து தூங்கிட்டு இருக்கும்போது ஃபோன் வரும். அப்போ ஏஞ்சி இந்த மாதிரி ஒரு அட்டாக் நடந்திருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ரியாக்ஷன் வந்து ரொம்ப ஹார்ஸ் வாய்ஸில் வந்து இருக்கும். அதாவது அந்த வாய்ஸோட ஹோர்ஸ்னஸ் அப்படிங்கிறது வந்து நமக்கு க்ளீனாகவே தெரியும். நம்ம எப்போனாலும் பேசி பார்த்து இப்போ நீங்கள் பேசி பாருங்களேன், அதனால் நம்ம கொண்டு வர முடியாது. தூக்கத்துலேருந்து எழுந்தா மட்டும்தான் அந்த வாய்ஸ் கொண்டு வர முடியும். அதை ரொம்ப பர்ஃபெக்டாக கொண்டு வந்திருப்பாருன்னு சொல்லிட்டு மகிழ் திருமேனி அவர்கள் டேரக்டர், அப்புறம் நானி அவர்கள் ஆக்டர், இந்த ரெண்டு பேரும் வந்து நோட் பண்ணியிருப்பாங்க. இது வந்து நான் ஃபஸ்ட் டைம் இப்படிலாம் பார்க்கும்போது எனக்கு தோணலை, பட் ரிப்பீட்டடாக நம்ம வந்து பார்க்கும் பொழுது அது அவ்வளோ தூரம் அதில் ஒரு இம்பேக்ட் வந்து கண்டிப்பாக கமல் சார் வந்து க்ரியேட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது உங்களாலேயும் வந்து உணர முடியும் அப்படிங்கிறது தான். அடுத்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பாண்டே அவர்களுடைய இன்டர்வியூவில் சும்மா ஒரு அவார்ட்ஸ் ஃபங்க்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு வார்த்தை பேசியிருந்தார். அதாவது கமலஹாசன் ரஜினிகாந்த் வந்து அரசியலுக்கு தகுதியற்றவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு, நீ கமல் சாரை பற்றி பேசு ஓகே, ஏன்னா அவர் அரசியல் வந்துட்டு ஏதோ பண்ணிட்டாரு, இல்லை டிவி ரிமோட்டை உடச்சிட்டு உள்ளே போயிட்டாருங்கிறதெல்லாம் நானும் ஏற்றுக்கிறேன். ஆனால் ரஜினிகாந்த் என்ன பண்ணிட்டார் அரசியலுக்கு தகுதி இல்லைன்னு சொல்கிறேன், அவர் என்ன பண்ணிட்டார், முதல் அரசியலுக்கு வந்தாரா இல்லையா அப்படிங்கிறத தெரியாமல் நீ எப்படி அரசியல் வந்து அவர் வந்து தகுதியால் இல்லை அப்படின்னு நீ சொல்லுவ? அரசியல்லாம் என்னன்னே தெரியாது அப்படின்ற மாதிரி நீ சொல்லாமே தவிர எப்படி நீ அந்த வார்த்தையை டேர்ம் பண்ணுவ அப்படிங்கிறது. இன்னொரு பக்கம் சிம்ரன் வந்து சிரிச்சிருப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா எடிட்டிங் அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன் நேத்து. இது கன்ஃபார்மே ஆயிடுச்சு, அது எடிட்டிங் தான். அந்த டைமில் வேற எவனோ ரியாக்ட் பண்ணதை வந்து சிம்ரன் வந்து பார்த்தீங்கன்னா ரியாக்ட் பண்ண மாதிரி போட்டு கொஞ்சம் கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த எச்ச பசங்க பண்ணியிருக்கானுங்க அப்படிங்கிறது தான். ஸோ அதனால தான் கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க தெரியுமா? அதே டைப் தான் இதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. நம்மளும் வந்து அதை பார்த்துட்டு ஐயோ அப்போ உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா பாவமாக இருக்கு எங்களை சிம்ரன் அவர்கள் அப்படி பண்ணிட்டாங்களே ஆ ஊன்னு நம்மளும் வந்து நேற்று பேசியிருந்தோம். ஆனால் நான் ஏற்கனவே ஒரு டிஸ்க்ளைமர் வச்சு தான் நான் பேசினேன், சிம்ரன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்ட்டு. அது எடிட்டிங் தான் அப்படிங்கிறது க்ளீனாகவே வந்து தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிறது தான். சரி, கமல் சாரோடைய அந்த பன்மொழி லாங்குவேஜ் அந்த ஒரு விஷயம் பேசுறது அப்படிங்கிறதுக்குல்ல, அது வந்து பஞ்சதந்திரம் படத்தில் நீங்கள் வந்து நோட் பண்ணலாம். அதாவது எல்லா டைலாக்கும் அவர் வந்து பேசுவார். தெலுங்கு பேசிகிட்டு இருப்பார், திடீர்னு மலையாளத்தில் பேசுவார், திடீர்னு கன்னடம் பேசுவார், இந்த மாதிரி இங்கிலீஷ்லேயும் வந்து பொழந்து கட்டுவார். பா எவ்வளோ பாஷை பேசுகிறாங்க நாகேஷ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹைலைட் கொடுப்பார். ஸோ அதெல்லாம் நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும். அதே மாதிரி ஹிந்தி ஆக்சென்ட்டாக இருக்கட்டும், அவருடைய ஹிந்தி படங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். தெலுங்குல சுவாதி முத்தியம் பார்த்தீங்கன்னா கூட தெரியும். அவ்வளோ தூரம் வந்து அவருடைய அந்த மெனக்கடல் அப்படிங்கிறது ஆக்சென்ட் வந்து க்ளோஸ் டு மதர் டங் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அதாவது இவரை பார்த்தோன்னா இந்த லாங்குவேஜ்காரன் தான்டா இவன் கரெக்டாக பேசுகிறான் பாரு, அந்த ஏற்ற இறக்கம் வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து ஜட்ஜ் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கமல் சாரோடைய அந்த லாங்குவேஜுக்கான ஆளுமை அப்படிங்கிறது வந்து இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதை நீங்கள் பஞ்சதந்திரத்தில் நல்லாவே பார்க்கலாம் அப்படிங்கிறது என்னால் வந்து பார்க்க முடியுது. ஸோ அதையும் நான் வந்து உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். அடுத்து நம்ம சூர்யா விக்ரமும் கமல் சாரோடைய ரீமேக் படங்கள் நடிக்கணும்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டிருக்காங்க. அதில் சூர்யா வந்து நாயகன் படத்தை நான் வந்து ரீமேக் பண்ணணும்னு ஒரு ஆசை, பட் அது நடக்குமான்னு தெரில. ஸோ my dream, ஏன்னா அவர் தான் எனக்கு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லியிருந்தார். விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா 16 வயதினில் எனக்கு கமல் சார் ரொம்ப பிடிக்கும் அந்த கேரக்டர். ஸோ அதை நான் ரீப்ளேஸ் பண்ணணும், கொஞ்சம் நான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கேன். ரெண்டு பேருக்குமே பண்ணுறதுக்கான ஏஜ் அதெல்லாம் தாண்டிருச்சு. ஸோ நடக்குமாங்கிறது தெரில. But being a fan of them அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்போ எனக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த படம் ரீமேக் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சுன்னா கமல் சார் நான் ரொம்ப ஃபேனான ஆளவந்தான் படத்தை தான் வந்து நான் ரீமேக் பண்ணணும்னு தோணுவேன். எனக்கு அப்படி தான் தோணுது. அதுதான் நான் வந்து பண்ணணும் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஆசை. பட் எல்லாத்துக்கும் இருக்கும், அது நடக்குமா அப்படிங்கிறது தெரியல. ஆசை இருக்குது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. பட் இவங்களுடைய இந்த ஜாம்பான்களுடைய ஆசை நாயகன் மற்றும் 16 வயது நிலை அப்படிங்கிறது க்ளீனாக தெரிஞ்சுது. சரி, பேன் இண்டியன் ஸ்டார்னா என்னங்க கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி என்கிட்ட கேட்டாங்க. பேன் இண்டியன் ஸ்டார்னா என்ன, எல்லா லாங்குவேஜ்லேயும் படம் ரிலீஸ் ஆகணும், நல்லா கல்லா கட்டணும் அப்படிங்கிறது தான். அப்படி கிடையாது. பேன் இண்டியன் ஸ்டார்னா எல்லா லாங்குவேஜும் நீயும் பேசணும், இன்னொருத்தன் டப்பிங் போட்டு பேசக்கூடாது. சரியா? எல்லா லாங்குவேஜ்லையும் நீ வந்து பேசணும், எல்லா லாங்குவேஜ்லையும் வந்து படம் ஓடி இருக்கணும் அப்படிங்கிறது முதல் அண்ட் கடைசி பேன் இண்டியன் ஸ்டார்னா அது கமல்ஹாசன் மட்டும்தான்.
இதில் யாராவது மறுக்க முடியுமா சொல்லுங்கள்? அடுத்து இந்த பெங்காலி ஸ்ருதிஹாசன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அபர்ணா சென்னை கரெக்ட் பண்ணுறதுக்கு தான் கற்றுக்கிட்டார் எங்கள் அப்பான்ற மாதிரி ஒரு இதை போட்டு விட்டுருச்சு அந்த பொண்ணு. சரி, அது அவங்க அப்பா கூட அவருக்கு பாண்டிங்கில் போட்டு விட்டா அது இந்த மீடியாக்காரங்க எப்படி திருப்பாங்கிறது தெரியாமல் பண்ணிருச்சு. மீடியாக்காரங்க என்னென்னமோ திருப்பிட்டாங்க. அது இப்போ ஒரு ரிசல்ட் கமல் சார் ரசிகர்கள் போட்டு பொழந்துட்டு இருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா கவிதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம், அது வந்து ஹிந்தி மூவி. அது என்ன படம்னு பார்த்தீங்கன்னா ரீமேக் ஆஃப் அவள் ஒரு தொடர்கதை, பாலச்சந்தர் அவர்களுடைய திரைப்படம். ஹிந்தியில் வந்து அந்த மாதிரி டைட்டில் எடுத்திருக்காங்க. அதுக்காகத்தான் அவர் வந்து பெங்காலி வந்து கற்றுக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிறது இப்போ நிரூபணம் ஆயிடுச்சு. இப்போ எங்கடா போவீங்க, ஸ்ருதிஹாசனை தூக்கிட்டு வரவங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அப்புறம் விவி பிரசன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிங்கர், அவர் வந்து மியூசிஷியன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவருடைய அந்த எல்லா விஷயமும் பிடிக்கும். அதாவது அவர் இன்ஸ்பிரேஷன் அப்படின்றது எல்லாரும் சொல்கிறது தான். பட் எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும், அதாவது ஒவ்வொரு கேட்டகரி இருக்கும்ல, மியூசிக்கு, பிளேபேக் சிங்கர் எல்லாத்துலேயும் அவர் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து போட்டு உடச்சிருக்காரு அப்படிங்கிறது தான். அடுத்து உலக சினிமாவை தமிழ் சினிமா கூட அப்படியே ஒரு ஈக்குவலாக கொண்டு போகிறது கமல் சார் தான் அப்படின்ற மாதிரி சூர்யா அவர்கள் வந்து பேசினது. இன்றைக்கி ஏன் அதை ஞாபகப்படுத்த அப்படின்னா இன்றைக்கி பிறந்தநாள் சூர்யா அவர்களுக்கு. ஸோ உங்கள் நான் கமல்ஹாசன் சார்பாக சூர்யா அவர்களுக்கு ஒரு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு, சூர்யா அவர்கள் கமல் சாரை ரொம்ப வியந்து பார்த்தது உண்டு. அதுலேயும் வந்து அவருடைய கொட்டுக்காளி திரைப்படத்தை கமல் சார் அவ்வளோ தூரம் வர்ணிக்கும் பொழுது அவர்லாம் வந்து மிரண்டு போயிட்டார். என்னடா இப்படி ஒரு கலைஞர் நம்ம படத்தை இவ்வளோ தூரம் வந்து வர்ணிக்கிறார் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த லெவலுக்கு உலக சினிமா மேல் தீராத ஒரு பற்றுள்ள ஒரு கலைஞன் கமல் சார் தான். சரி, ஜப்பானில் கல்யாணம் எப்போ வந்துச்சு? 1984. அதுலேயே நியூ டெக்னாலஜி இன்ட்ரெஸ்ட் வந்து கமல் சாருக்கு எப்பயுமே இருக்குமா, எப்படி கொண்டு வந்திருக்காங்க, இதை எப்படி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. அதாவது சினிமாவுக்காகவே வாழும் ஒரு கலைஞன் அப்படின்னா அது கமல் சார் தான் அப்படின்றது இதன் மூலமாகவும் வந்து நிறுவனமாயிருக்கு. சரி, இந்த ஃபேக் பாக்ஸ் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை இந்த உலகத்திற்கு முத முத கொண்டு வந்தது இந்த ரெண்டே ரெண்டு ஒரு தற்குறிங்க தான். ஒன்று வந்து ரஜினி, இன்னொன்று வந்து விஜய். விஜய் வந்து பார்த்தீங்கன்னா போடுற ஒரு போஸ்டர், அதாவது இந்த சைடு எடுத்துட்டிங்கன்னா நம்ம ரஜினி வந்து காலா கபாலி 200 கோடி எல்லாமே, லால் சலாம் 100 கோடின்னு பேசிகிட்டு இருப்பாங்க. இந்த சைடு விஜய் எடுத்துக்கிட்டீங்கன்னா மெர்சலு, லிங்கா, அது வாரிசு, இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து 200 300 கோடி பேசிகிட்டு இருப்பான். அதாவது இவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பரோட்டா சூரி மாதிரி தான், நீ கோட்டை அழிச்சு முதர்ந்து விளையாடு அப்படின்ற மாதிரி தான் விளையாண்டுட்டு இருக்காங்க. டீசெண்டாக எதுவுமே பண்ணாமல் படத்தை மட்டுமே நம்பி ப்ரொடியூஸ் பண்ணி எடுக்கிறதுல கமல் சாரும் அஜித் சாரும் இவங்களை விட பல மடங்கு சிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஏன்னா கோலிவுட்டில் கண்டிப்பாக கமல் சார் இது வந்து ஒரு பயங்கர அதிர்ச்சி கொடுத்துருக்காருங்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஏன்னா இந்த ஃபேக் பாக்ஸ் ஆஃபீஸ் வடைகள் மத்தியில் கமல்ஹாசன் மற்றும் அஜித் மாதிரி ஒரு லெஜண்ட்ஸ் வாழ்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு நம்ம தான் வந்து பெருமை கொள்ள வேண்டும். அடுத்து இன்பநிதி அவர்களுடைய தயாரிப்பில் முதல் திரைப்படம் கமல்ஹாசன் மற்றும் ரஜினிகாந்த் இணைந்து நடிக்கக்கூடிய லோகேஷ் கனகராஜுடைய இயக்கத்தில் வரப்போகிறது. இந்த அறிவிப்பு கூடிய விரைவில் வரலாம் அப்படின்ற மாதிரி இப்போ சோஷியல் மீடியா திறந்தா பயங்கரமான ஒரு ரூமர் வந்து போயிட்டு இருக்கு. இது வழக்கம் போல் ரூமர் தானா இல்லை உண்மையிலேயே இருக்க போகுதா அப்படிங்கிறத நம்ம வந்து எனக்கும் தெரியல. ஸோ எனக்கு தெரிஞ்சு டிஸ்கஷன்ஸ்லாம் போயிட்டுருக்கு, மெட்டீரியலைஸ் ஆகிற மாதிரி தான் இருக்குன்றாங்க. ஏன்னா அறிவிப்பும் வரல, KH 237 வருது, எதுவும் வரல, லோகேஷோடைய கைதியும் வரல. அப்படிங்கிறப்ப இந்த படம் வருவதற்கான ஸ்ட்ராங்கான பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம்.